வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
மத்திய ஊவா தென் மாகாணங்களிலும் அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30-40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெங்காயத்தை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்தின்படி 20 மெட்ரிக் டன் வெங்காயத்தை முதற்கட்டமாக இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அதன் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டுள்ளார். வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான விலைமனு கோரல் இன்றுடன் நிறைவடைகின்றது. தற்போது சந்தையில் வெங்காயத்திற்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ளதன் காரணத்தால் இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள் 30,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இதேவேளை கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாகவும் சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட 63 அத்தியாவசிய பொருட்களுக்கு தற்போதுள்ள விசேட பண்டவரி தொடர்ந்தும் பேணுவதற்கு நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. முன்னதாக டிசம்பர் 31ஆம் தேதி வரை உரிய வரிகளை அமல்படுத்தும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறு பண்டங்களுக்கான வரியில் மாற்றங்களை ஏற்படுத்தாது பேணுவதன் மூலம் பொருட்களின் விலையிலும் அதிகரிப்பு ஏற்படுத்தப்படாது என அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் உள்ளூர் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில்களை பாதுகாக்கும் நோக்கில் அமல்படுத்தப்படும் வரி வீதங்களிலும் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த வருடம் நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 3 மில்லியனாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான திட்டங்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவான மாதமாக இருந்தது. 2,33,087 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகி இருந்ததுடனும் அந்த எண்ணிக்கை 2,18,350 ஆகும். இதன்படி புத்தாண்டில் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 3 மில்லியன் வரை அதிகரிக்க புதிய வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி புளியம்பொக்கணை பகுதியில் அடையாளம் தெரியாத இருவரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து இவ்வாறு 2 ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை புறக்கோட்டை மிதக்கும் சந்தைக்கு அருகே இருந்து அடையாளம் தெரியாத ஒருவரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதானை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வியை பெறும் பிள்ளைகள் பாடசாலைகளிலிருந்து விலகுவது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் எனவும் எந்த ஒரு காரணங்களுக்காகவும் பிள்ளைகளுக்கான கல்வி சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்திற்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்ட போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி அமரசூரிய, தற்காலத்தில் பாடசாலைகளில் உயர்தர வகுப்புகளில் பிள்ளைகள் தொடர்ச்சியாக இருப்பது மிகவும் குறைவாகவே உள்ளது. விசேடமாக ஆண் பிள்ளைகள் கல்வி செயற்பாடுகளிலிருந்து விலகிச் செல்வது அதிகரித்துள்ளது. எந்த ஒரு சமூக பொருளாதார காரணங்களை அடிப்படையாக கொண்டும் பிள்ளைகளுக்கான கல்வி சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்படுவதற்கு இடமளிக்க கூடாது. குழந்தை பருவ வளர்ச்சியிலிருந்து 13 வருடகால பாடசாலை கல்வி உட்பட உயர் கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் பிள்ளைகளுக்கு பகிரங்கமாக காணப்பட வேண்டும். தனிநபர் மற்றும் சமூக பரிமாணத்தை ஏற்படுத்துவதை கல்வியின் பிரதான இலக்காக கொள்வது மிகவும் முக்கியமாகும். மக்கள் கோரிய சமூக பரிமாணத்தை முன்னெடுப்பதற்கென பரிமாணமடைந்த கல்வி மாற்றத்தை மேற்கொள்வதன் ஊடாக இந்த நாட்டின் பிள்ளைகளுக்கு புதிய உலகில் கால் பதிப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் செயல்படுகிறது. சமூகத்திற்கு பொறுப்பு கூறும் பிரஜையை உருவாக்குவதற்கான கல்விக்காக ஒதுக்கப்படும் ஒவ்வொரு மூலதனத்தையும் நாட்டின் எதிர்கால முதலீடாகவே நாம் பார்க்கின்றோம். நீண்டகால பிரதிபலன்களை கொண்டுள்ள இந்த உணர்வுபூர்வமான வேலை திட்டங்கள் குறித்து தேசிய கல்வி நிறுவனத்திற்கு விசேட பொறுப்புகள் காணப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்திரன, பிரதி பணிப்பாளர் நாயகங்கள், பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் நகர பகுதியில் வன்முறையிலும் அமைதியை சீர்குலைக்கும் செயல்பாடுகளிலும் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 2 முச்சக்கர வண்டிகளும் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டன. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்னதினம் அதிகாலை வன்முறை கும்பல் ஒன்று இளைஞர் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு கொடூரமாக தாக்கும் காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இவ்வாறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பிட நிலையத்திற்கு வந்த கும்பல் ஒன்று அங்கு அட்டகாசம் புரிந்துள்ளது. அந்த கும்பலானது முச்சக்கர வண்டியின் ஒரு சிலினை தூக்கி ஆபத்தான முறையில் வீதியின் குறுக்கு மறுக்காக ஓட்டியதும், அதன் பின்னர் குறித்த கும்பல் இளைஞர் ஒருவர் மீது தலைக்கவசம், கையிலுள்ள பொருட்கள், கை, கால் என்பவற்றை பயன்படுத்தி கொலைவெறி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதுடனும் குறித்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பயத்தையும் தோற்றுவித்துள்ளது. இந்த சம்பவம் வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் வடக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் ஆகியோரது கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த வகையில் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் யாழ் போலீஸ் நிலைய குற்ற தடுப்பு பிரிவினரும் இணைந்து வன்முறை கும்பலை சேர்ந்த நால்வரை கைது செய்தனர். அத்துடன் ஆபத்தான முறையில் வீதிக்கு குறுக்கு மறுக்காக செலுத்திய 2 முச்சக்கர வண்டிகளும் மீட்கப்பட்டன. தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு மல்லாவி நகரில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மல்லாவி நகரில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டுமென வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி சேகரிக்கப்படும் குறித்த கையெழுத்துக்கள் மகையராக ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண நீதிமன்றத்திலுள்ள வழக்கு ஒன்றிற்கு சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வாள்வெட்டு வழக்கு ஒன்றின் சாட்சிக்காக கடந்த 2024-5/30 அன்று யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு வந்த நபரை நீதிமன்றத்திற்கு முன்னால் வைத்து வாளால் வெட்டி தாக்க முற்பட்ட மூவரில் இருவர் அன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் தலைமறைவாகி இருந்த பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் ஆரியகுளத்திற்கு அருகாமையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவருக்கு வாள்வெட்டு தொடர்பான 3 திறந்த பிடியாணை உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும், குற்றவாளிகள் திமுகவினராக இருப்பதனால் குற்றத்தை மூடி மறைக்க முயற்சி நடைபெறுவதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அவர், மாணவி குறித்து தனிப்பட்ட விவரங்களை கசியவிட்டு இனி யாரும் குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்க அச்சப்படும் அளவிற்கு திமுக அரசு தரப்பு தாழ்ந்து செல்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜக மகளிர் அணி சார்பில் ஜனவரி 3 மதுரையில் தொடங்கி சென்னை வரை நீதி கேட்பு பேரணி நடைபெற உள்ளதாக கூறினார். ரஷ்யா மக்களின் நல்வாழ்வுக்கான நடவடிக்கைகளுக்கு முதன்மையான முன்னுரிமை வழங்கப்படும் என்று அதிபர் புதின் தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கான புத்தாண்டு உரையில் புத்தாண்டில் அனைத்தும் சரியாகும் என்றும் நாடு புதிய நம்பிக்கையுடன் பல துறைகளில் முன்னேறும் என்றும் அவர் தெரிவித்தார். உக்ரைன் போரில் ஈடுபட்டுள்ள வீரர்களின் தைரியம் மற்றும் துணிச்சலுக்கு பாராட்டு தெரிவித்த புதின், நாட்டின் பொருளாதாரம், உக்ரைன் போரின் நிலை குறித்தும் எதையும் தெரிவிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மக்கள் கூட்டத்தின் மீது வாகனத்தை செலுத்தி விபத்தை ஏற்படுத்திய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். 42 வயதுடைய அமெரிக்கா பிரஜை ஒருவரே இவ்வாறு மக்கள் கூட்டத்தின் மீது வாகனத்தை செலுத்தியதாக அந்த நாட்டின் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 35 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மக்கள் கூட்டத்தின் மீது மோதிய வாகனத்தில் IS அமைப்புடன் தொடர்புடைய கொடி ஒன்று காணப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் குறித்த வாகனத்தை செலுத்திய நபர் அதற்கு முழுமையான பொறுப்பாளி இல்லை என விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். அத்துடன் விபத்துக்குள்ளான வாகனத்திலிருந்து வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.